பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் போலீசாரால் கைது. புதுக்கோட்டை மாவட்டம் மலையூரில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் மீது பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய சமூக விரோதிகளை கைது செய்ய வலியுறுத்தியும், பொன்னமராவதி ஒன்றியம் தேரடி மலம்பட்டியில் வசித்து வரும் சிதம்பரம் மீது ஜாதி வெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகளை கைது செய்யாததை கண்டித்தும், தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்தேறும் ஜாதிய வன்கொடுமைகளை கண்டித்தும் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கடந்த எட்டாம் தேதி நடைபெற இருந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராக இருந்த விசிகவினரை ஆர்ப்பாட்டம் நடத்தாமல் தடுத்து போலீசார் நிறுத்தியுள்ளனர். அப்பொழுது போலீசாருக்கும் விசிகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினர் இன்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக காவல் நிலையத்தில் அனுமதி கோரியிருந்தனர். அனுமதி மறுத்திருந்த காவல்துறையினர் பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பாக புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெள்ளை நஞ்சன் தலைமையில் சந்தப்பேட்டை வீதியில் இருந்து ஊர்வலமாக வந்து பேருந்து நிலையம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட முயன்ற போது காவல்துறையினர் பேரிகார்டு போட்டு அடைத்து வைத்தனர். அடைத்து வைத்திருந்த இடத்திலேயே இருந்து கண்டன முழக்கத்தை இட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்படைந்தது.